புதிய எலியாவின் புதுமை பணி. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். புதிய எலியாவின் புதுமை பணி. புதிய எலியா யார்? திருமுழுக்கு யோவான் தான் புதிய எலியா. முதலே எலியா வருகிறார், அவர்தான் எலியா. அதற்கப்புறம் எலியாவின் சாயலாய் புதிய எலியாவாக யார் வருகிறார்? திருமுழுக்கு யோவான். ஏன்னா நம்ம திருவெளிப்பாட்டில் வந்து 11ஆம் அதிகாரத்தில் வாசிக்கின்ற போது இரண்டு சாட்சிகள். ஏன்னா எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டார், எலியாவும் ஏனோக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். இந்த உலகத்தில் யார் வந்தாலும் மரணத்தை சந்திக்காதபடி மேலே போக முடியாது. இயேசு கிறிஸ்துவே மரணத்தை சந்திச்சா மேலே போனார். அப்போ எலியாவும் ஏனோக்கும் மரணத்தை சந்திக்காதபடி மேலே போயிருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் எப்படி வராங்கனாக்கா, மறுபடியும் எலியாவும் ஏனோக்கும் அந்த சாட்சிகளாக திருவழிப்படுத்தின அந்த நற்செய்தியிலே வருகிறார்கள், மரிக்கிறார்கள், அப்புறம் எழும்பி போகிறார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இங்கே பார்க்கிறோம் பிரியமானவர்களே, அந்த எலியாவின் ஆவி இவருக்குள் இருக்கிறது. யாருக்கு? திருமுழுக்கு யோவானுக்குள் இருக்கு. அவர்தான் அவர் எதற்கும் பயப்பட மாட்டார். எலியா எப்படி பயப்படாதபடி எல்லா காரியங்களையும் ஆண்டவர் சொன்னதை அப்படியே போய் சொன்னாரோ, அது போல உலகத்தின் மீது பற்று வைக்காதபடி, உலகத்தை நேசிக்காதபடி, உலகத்தை அடிமை ஆகாதபடி, உலகத்தின் ஆசாபாசம் அடிமையாகாதபடி, உலகத்தினுடைய மக்களை அப்படியே பாவங்களை பிரித்தெடுத்து இயேசுவுக்கு இயேசுடைய அந்த பணி செய்வதற்கு முன்னோடியாக மக்களை ஆயத்தப்படுத்துகிற பணியிலே அவர் ஆழமாக இருந்தார். அதில் குறிப்பாக அவர் செஞ்ச ஒரு காரியம் என்னன்னா, அதனால தான் புதிய எலியாவின் புதுமை பணின்னு சொல்கிறோம். என்ன செஞ்சார்னா, பெற்றோரின் உள்ளங்களை பிள்ளைகளிடத்தும் பிள்ளைகளின் உள்ளங்களை பெற்றோரிடத்தும் திருப்புறார். பெற்றோருக்கு ஒரு மனோபாவம் இருக்கும். என்ன இருக்கணும்? கரெக்டாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும், எல்லாத்தையும் வந்து பொறுப்பாக நடத்தணும். என்ன அந்த எண்ணத்தை யாருக்குன்னா பிள்ளைங்களுக்கு கொடுக்குற. பிள்ளைங்க நல்லா இந்த சிறு வயதிலே பிள்ளைகள் ஒரு பொறுப்போடு வரணும் என்பதற்காக பிள்ளைகளிடத்துல இருந்த அந்த மனோபாவத்தை பெற்றோரிடத்தில் கொடுக்குற. என்னென்னா பிள்ளைகள் வந்து மாசு மறுவற்று வாழும். அந்த மாசு மறுவற்ற வாழ்வு பிள்ளையிடத்தில் இருக்க வேண்டும், பெற்றோரிடத்தில் இருக்க வேண்டும் சொல்லி அந்த மனநிலையை அங்கே அவர் கொண்டு போகிறார். இதை தான் அவர் செய்ய வந்தார். பிரியமானவர்களை செய்கின்ற பொழுது ஒரு ஒரு என்னது பரிசுத்தமாக்கப்பட்ட மீட்கப்பட்ட ஒரு சமுதாயத்தை நாம் பார்க்க முடியும். அந்த காரியத்தை தான் அவர் செய்தார். அவரும் முன்மாதிரியாக இருந்தார். முன்மாதிரியான சமூகத்தை உருவாக்கி இயேசுடைய பணிக்காக வைத்திருந்தார். நாமும் பிரியமானவர்களே, இரண்டாம் வருகையில் வர இருக்க இயேசுவுக்காக நாமும் பணியை தொடர்ந்து செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.